நாங்கள் கெட்டவங்கன்ற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை பதிவு பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட நிலைமை என்னவா இருக்குது? குண்டுக்கிட்ட arrest பண்ணதில் அவங்களே arrest பண்ணிருக்கிறாங்க, அவங்களோட கையெல்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
காயம் பெற்றிருக்கிறாங்க.
வீடியோலாம் வெளியாயிருக்கு.
நேத்து நைட்டு அத்தனை POLICE வந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை 20 பேர் கிட்ட மஃப்டி நேம் பேட்ச் இல்லாம இதோ பாருங்க பாருங்க, அந்த மேடம் நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க.
அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதோ அல்லது அவங்களுடைய பிரதான கோரிக்கைகளை குறைஞ்சபட்சம் எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளால சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ இந்த அரசு எப்போதுமே தயாராக இருந்தது கிடையாது. அது இந்த அரசாக இருக்கட்டும், பின்னாடி வந்து நக்சலைட்டுகள் தூண்டி விடுறாங்க, பின்னாடி பயங்கரவாதிகள் தூண்டி விடுறாங்க, சமூக விரோதிகள் இந்த போராட்டத்தை வந்து தூண்டி விட்டுருக்குறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை அரசு இயந்திரங்கள் அவங்களுடைய கையாக்கள் அடியாக்களாக இருக்கக்கூடிய மீடியாக்கள் மூலமாகவும் ஒரு சில தனிநபர்கள் சோசியல் மீடியாக்கள் மூலமாகவும் பரப்புவாங்க.
பேச்சுவார்த்தையில் எங்கெங்க கோரிக்கைகளை பற்றி பேசுகிறாங்க, கோரிக்கைகளை பற்றி சொல்லவே சொல்லாதீங்க. போராட்டத்தை எப்போ முடிக்க போறீங்க, எப்போ கிளம்ப போறீங்க, அதை பற்றி மட்டும் பேசலாம்.
ராஜரத்ன ஸ்டேடியம் போங்க அப்படின்னா ராஜரத்ன ஸ்டேடியத்தில் தூக்கி போட்டு எப்போதுமே வந்து பல இயக்கங்கள் வந்து போராட்டம் நடத்தினா அல்லது வந்து பேரணிகள் நடத்தினா வந்து அந்த ராஜரத்ன ஸ்டேடியம் ஓரத்தில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய போராட்டத்தை கலைச்சி ஒடுக்கிட்டீங்க. ஆனால் நிச்சயமாக இன்னும் 7-8 மாதங்கள் தான் நீங்கள் தேர்தலை சந்திக்க வேண்டியது இருக்குது. 2021 நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? தேர்தல் அறிக்கையில்
இப்போ இவங்கெல்லாம் வந்து தற்காலிக பணியாளர்களாக இருக்கிறாங்க.
அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்காரு அட்வொகேட் பாரதி, பதில் சொல்லியிருக்காரு. இனிமேல் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிட்டு ஏதாவது தூக்கிட்டு வராதீங்க, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்ன்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு.
இல்லை, நாங்கள் ஒன்று சொல்கிறோம், நீங்கள் திமுக தயவு செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் அடுத்த தடவை தயவு செஞ்சு சொல்கிறதுக்கு மட்டும் வந்துடாதீங்க.
யாரெல்லாம் முன்னெடுத்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்களோ அவங்க ஒடுக்குற வேலையை இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதியாக தான் இப்போ தோழர் வளர்மதி அவர்களை தாக்குனது. அட்வொகேட் பாரதி அவர்களுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம பெரிய அளவில் ஒரு பாராட்டை தெரிவிக்கணும். ஏன்னா அவர் மிகப்பெரிய அளவில் பேரம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து
அவருக்கு ஆதரவாக இருக்கிற அந்த அம்மா சொல்றது, நான் அந்த வீடியோவும் பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் இந்த மாதிரி எங்களை போட்டு அடித்தாங்க, பூட்ஸ் காலால் மிதிச்சாங்க, ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சாங்க, எங்கள் அண்ணனை வந்து சுதந்திர தினம் டைமில் போராட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடாது, அதுவும் தலைநகரத்திலேயே கொடியேற்றணும்.
ரிப்பன் பில்டிங்கில் கொடியேற்றணும்.
ஸோ அதனால தான் துரித நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. இதில் மோரோவர் வந்து
பாதி கம்யூனிஸ்டாக அவர் பிரகடனப்படுத்துறாரு. நான் வந்து ஒரு பாதி கம்யூனிஸ்ட் இருக்காரு,
கம்யூனிஸ்டுகளின் கோரிக்கையை நான் என்றும் புறந்தள்ளியது கிடையாது.
புறந்தள்ளியதில்லை அப்படின்றாரு. இன்னைக்கு நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துறதே இந்த கம்யூனிஸ்டுகள் தான்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான chennai யில ஒரு மிகப்பெரிய பரபரப்பான சூழலுக்கு வித்திட்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராட்டமும் அவர்களை எப்படி காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்திருக்கிறார்கள், இதன் பின்னணியில் என்ன நடந்திருக்கு, இது தொடர்பாக சில விஷயங்கள் பேச இருக்கிறோம். நேற்று வந்து 13வது நாள் போராட்டம். நேற்று நம்ம களத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் போயிருந்தேன். ஆக்சுவலி முன்னாடி முசமில் கவர் பண்ணிருந்தார், பட் நேற்று நான் போயிருந்தேன். நேற்று கடைசி நாள் கொஞ்சம் பரபரப்பான சூழலாக தான் இருந்துச்சு. அங்கே போயிட்டு நிறைய காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்கள arrest பண்ணிட்டு போகிறதுக்கான வாகனங்கள் தயார் நிலையில் இருந்தது. அங்கே இருக்கிற மக்களும் வந்து arrest பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பட் என்ன ஆனாலும் போராட்டத்தை கைவிட போகிறதில்ல. காரணம் என்னென்னா பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படலை அப்படிங்கிறது. இப்போ அந்த போராட்ட குழுவினுடைய தலைமையாக இருந்திருக்கிற வழக்கறிஞர் பாரதி அவர்கள் முதலாவதாக பேசினார். அவர் இந்த மாதிரி பேசும்பொழுது பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படலை, எங்களோட கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கலை, எங்களுடைய போராட்டம் தொடரும். இங்கே மக்களுக்காக இங்கே தூய்மை பணிகளை மேற்கொண்ட, கொரோனா டைமில் இறங்கி வேலை பார்த்த இவர்களே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது முதல்வர் MK STALIN அவர்களே வந்து அப்போது முதல்வர் MK STALIN அவர்கள் எப்படிலாம் ஆதரித்து பேசினாரோ, தூய்மை பணியாளர்களை எப்படிலாம் ஆதரித்து பேசினாரோ, இப்போ அப்படியே அதற்கு முரணாக நடக்கிறாங்க. வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலை, கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு சின்ன பேச்சுவார்த்தை கூட நடத்தலை அப்படிங்கிற பக்கத்து ஏரியாக்கெல்லாம் வந்துட்டு போகிறாரு, இங்கே வந்து பார்க்கலை அப்படிங்கிற அதிருப்தியை அவரும் சரி அங்கே இருந்தவங்களும் சரி வெளிப்படுத்தினாங்க. இதில் பர்டிகுலராக அவங்க கிட்ட பேசும்பொழுது சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து நீங்கள் ஏதோ தனியாரில் கொடுக்க போகிறேன் அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க, எங்களுக்கான சம்பளம் வரலைங்களே, எங்களுக்கு நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறது 23,000 ரூபாய் சம்பளம், 21,000லேருந்து 23,000 வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அங்கே போனால் எங்களுக்கு 16,000 ரூபாய் தான் சம்பளம்னு சொல்கிறாங்க. அந்த காசை வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி எங்கள் புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கிறது, எப்படி குடும்பம் நடத்துறது, இங்கே விற்கிற விலைவாசிக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத தான் அவங்க ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணுறாங்க.
அதில் பெரும்பாலும் கணவர் இழந்தவங்க, அதே மாதிரி வயதான பெண்கள், இவங்க பெரும்பாலும் இருந்திருக்கிறாங்க.
இதில் எஸ்பெஷலி நீங்கள் சொல்லும்போது ஒரு அம்மா என்கிட்ட பேசும்பொழுது, இந்த கொரோனா டைம்லங்க நான் போய் வேலை பார்த்துட்டு வந்தேன், என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் அவர் அப்படியே படுக்கையில் போட்டுட்டு தான் நான் போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது என் புருஷன் செத்து கிடக்குறாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எமோஷ்னலாக அழுதுகிட்டே சொன்னாங்க. அப்படிலாம் இருந்து இங்கே வேலை பார்த்து கொடுத்த எங்களை குப்பை மாதிரி நடத்துகிறாங்க. கேட்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது, ரொம்ப கோபமும் வந்தது. அவங்களோட போராட்டங்கள் அங்கே போய் களத்தில் நின்று பார்க்கும் பொழுது அவங்க ஒன்றும் தங்களுக்காக நிறைய சேர்த்து வச்சுட்டு நம்ம இன்றைக்கி வந்து போராடினாலும் நம்மளுக்கு எதுவும் எக்கனாமிக்கலாக எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து போராடுறவங்க கிடையாது. அவங்க போராடுற ஒவ்வொரு நாளும் அவங்களோட கூலிகளை இழந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னமோ அவங்க வந்து போராடுறதை வந்து பின்னாடி இருந்து யாரோ தூண்டி விடுறாங்கன்ற மாதிரியான ஒரு போலியான பிம்பங்களை எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க ஆளும் அரசாக இருக்கிற திமுகவை சார்ந்தவர்கள்லாம். இதையும் அங்கே இருக்கிறவங்க குற்றச்சாட்டுகளாக பதிவு பண்ணுறாங்க. பொய் தோழர் வளர்மதி அவர்கள் நம்மக்கிட்ட நேற்று பேசும்போது அதான் சொன்னாங்க, இந்த 200 ரூபாய் ஊப்பிக்கள்லாம் வந்து பொய் செய்திகளை பரப்புகிறாங்க, சில ஊடகங்கள் பொய் செய்திகளை பரப்புகிறாங்க, ஏதோ நாங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இங்கே வந்து மக்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து ரோட்டோரத்துலேயே தானே இருக்கிறாங்க, ஸோ அங்கே வந்து வாகனங்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி நாங்கள் ஓரமாக உட்காந்து அறத்தின் வழியில் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், அஹிம்சை வழியில் போராடிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற நாங்கள் இங்கே வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரி எங்கள் மேலே ஒரு நாங்கள் கெட்டவங்கன்ற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை பதிவு பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருந்தாங்க. இன்றைக்கி அவங்களோட நிலைமை என்னவா இருக்குது? குண்டுக்கட்டாக arrest பண்ணதில் அவங்களே arrest பண்ணிருக்கிறாங்க, அவங்களோட கையெல்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம், வீடியோலாம் வெளியாகிருக்கு.
காயம்பட்டிருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி அதாவது காவல்துறையினோட அணுகுமுறை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே மெயினான கருத்தாக இருக்குது. இப்போ
எப்போதுமே வந்து ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அரச இயந்திரம் எப்படி செயல்படும் அப்படின்னா அந்த போராட்டத்தை முதற்கட்டமாக நம்ம எப்படி கலைக்கணும் அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டம் மட்டும்தான் அரசுக்கு இருக்கும். அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதோ அல்லது அவங்களுடைய பிரதான கோரிக்கைகளை குறைஞ்சபட்சம் எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளால் சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ இந்த அரசு எப்போதுமே தயாராக இருந்தது கிடையாது. அது எந்த அரசாக இருக்கட்டும், எந்த கட்சியினுடைய அரசு இங்கே ஆட்சி புரிஞ்சாலும் சரி, இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மையாக நீங்கள் இருந்துக்கிட்டு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ந்து 13 நாட்களாக அந்த ரிப்பன் மாளிகை வாசலில் ஓரமாக உட்கார்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரதான கோரிக்கை என்ன? நீங்கள் தனியார் நிறுவனத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறீங்க. அந்த தனியார் நிறுவனம் எனக்கு நீங்கள் ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த 23 ரூபா சம்பளத்தையும் குறைச்சி 16,000 ரூபா 17,000 ரூபான்னு சம்பளம் தர்றாங்க. இது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும் அப்படின்றது தான். இதில் கிட்டத்தட்ட 15 வருஷம் 20 வருஷமாக இந்த துப்புரவு பணிகளை ஈடுபடக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் வந்து இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து ரொம்பவும் கஷ்டப்படக்கூடிய எல்லாம் அன்றாடம் காட்சிகள்னு சொல்லுவோம்ல, அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறது அன்னன்னைக்கு செலவுக்கு ஆகிடும் அப்படின்ற மாதிரியான சூழலில் இருக்கிறவங்க தான் அந்த தூய்மை பணியாளர்கள். இருந்தாலும் இந்த விஷயத்தையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் வந்து திறந்துட்டு தான் அவங்க வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. எப்போதுமே வந்து ஒரு யூஸ்வலாக நம்ம கடந்த காலங்களில் பல போராட்டங்களை பார்த்துருக்கோம். மெரினா புரட்சியே வந்து கண்ட ஒரு பூமி இது. மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க முன்னெடுத்தாங்க. அதில் மெரினா புரட்சி வந்து பெரிய அளவில் வித்துட்டுச்சு. அப்போதும் இதே மாதிரியான கட்டுக்கதைகள் அப்போது இருந்த அரசால் சொல்லப்பட்டுச்சு. பின்னாடி வந்து நக்சலைட்டுகள் தூண்டி விடுறாங்க, பின்னாடி பயங்கரவாதிகள் தூண்டி விடுறாங்க, இதற்கு பின்னாடி வந்து சமூக விரோதிகள் இந்த போராட்டத்தை வந்து தூண்டி விட்டுருக்குறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை அரசு இயந்திரங்கள் அவங்களுடைய கையாக்கள் அடியாக்களாக இருக்கக்கூடிய மீடியாக்கள் மூலமாகவும் ஒரு சில தனிநபர்கள் சோசியல் மீடியாக்கள் மூலமாகவும் பரப்புவாங்க. அதை தான் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசினுடைய அடியாக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல அவங்களுடைய போராட்டத்தினுடைய பிரதான கோரிக்கைகள் என்னங்கிறத செவிமடுக்க இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவர் கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு 3 மணி நேரமாக. ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதை கூலி படத்தை நேற்று பார்த்துட்டு udhayanithi stalin அவர்கள் கூட ரிவ்யூ கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு 3 மணி நேரம் அந்த படத்தை உட்காந்து பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குழுவிற்கு வந்து பாராட்டு தெரிவித்து நன்றி தெரிவிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. இதில் வந்து தூய்மை பணியாளர்களுடைய ஒரு போராட்டத்தில் நேரடியாக வந்து 13 நாட்களாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, ஒரு நாள் ஒரு 2 நிமிடம் ஒதுக்கி அவங்களுடைய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்போம். குறைஞ்சபட்சம் காது கொடுத்தாச்சும் கேட்போம். அதை செய்றீங்க செய்யலைங்கிற ரெண்டாவது விஷயம். நீங்கள் இறங்கி வந்திருந்தீங்கன்னா அந்த மக்கள் ஏதோ உங்ககிட்ட நாங்கள் போய் கொண்டு போய் கோரிக்கையை வச்சுட்டோம், எங்களுக்காக நீங்கள் இறங்கி வந்திருக்கிறீங்க அப்படின்ற ஒரு குறைஞ்சபட்ச அடிப்படையிலையாச்சும் அந்த மக்கள் போராட்டத்தை பின்வாங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை கொஞ்சம் கூட நீங்கள் ஏற்படுத்தாம நேற்று நடந்த இந்த 8வது கட்ட போராட்டம், இறுதி கட்ட பேச்சுவார்த்தையில கூட அரசு எந்த அளவுக்கு இந்த போராட்டத்தை முடிச்சு வைக்கணுங்கிறத ஒரே முழுமூச்சில் தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
அதை தான் அவங்க
குறைஞ்சபட்சம் கோரிக்கைகளை காதுல வாங்கவே இல்லை.
அதே தான்
எப்போ போராட்டத்தை முடிக்கிறீங்க? இது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை?
அதே தான் வளர்மதி அவர்களும் அதை தான் சொன்னாங்க. பேச்சுவார்த்தையில் என்னென்ன பேசப்படுறது, பேச்சுவார்த்தையில் எங்கெங்க கோரிக்கைகளை பற்றி பேசுகிறாங்க, கோரிக்கைகளை பற்றி சொல்லவே சொல்லாதீங்க, போராட்டத்தை எப்போ முடிக்க போகிறீங்க, எப்போ கிளம்ப போகிறீங்க, அதை பற்றி மட்டும் பேசலாம்.
ராஜரத்ன ஸ்டேடியம் போங்க அப்படின்னா ராஜரத்ன ஸ்டேடியத்தில் தூக்கி போட்டு எப்போதுமே வந்து பல இயக்கங்கள் வந்து போராட்டம் நடத்தினா அல்லது வந்து பேரணிகள் நடத்தினா வந்து அந்த ராஜரத்ன ஸ்டேடியம் ஓரத்தில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே எந்த ஒரு கவரேஜ் இருக்காது, மக்களுக்கு பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஏரியாவும் கிடையாது. அது பெரிய அளவில் இடையூறு ஏற்படுத்தாது. அது அந்த ஏரியாவில் போட்டால் அப்படியே ஒதுக்குப்புறமா போயிடும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அரசுக்கு எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படாது அப்படின்ற அடிப்படையில் அந்த ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கு போங்க அப்படின்றாரு யார்? அமைச்சர் sekar babu. இப்போ இந்த நீதிமன்றத்தின் மூலமாக நீங்கள் தீர்ப்பு வாங்கி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய போராட்டத்தை கலைச்சி ஒடுக்கிட்டீங்க. ஆனால் நிச்சயமாக இன்னும் 7-8 மாதங்கள் தான் நீங்கள் தேர்தல் சந்திக்க வேண்டியது இருக்கு. 2021 நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? தேர்தல் அறிக்கையில் தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணியாளராக நாங்கள் மாற்றுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா.
நானும் அதுக்கு தான் வரேன். எக்ஸாக்டா அதையே படிச்சல, நான் அதை தான் எடுத்திருக்கேன். வாக்குறுதி எண் 285. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். இது வந்து எதன் அடிப்படையிலையும் சொல்லப்பட்டதுன்னா, இப்போ இவங்கெல்லாம் வந்து தற்காலிக பணியாளர்களாக இருக்கிறாங்க.
அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்காரு அட்வொகேட் பாரதி, பதில் சொல்லியிருக்காரு. இனிமேல் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிட்டு ஏதாவது தூக்கிட்டு வராதீங்க, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்ன்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஏன்னா
தற்காலிக பணியாளர்களை நிரந்தரமாக்குவோம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொன்ன இதெல்லாம் நம்பித்தானே உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் எங்களுக்கு எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் ஒரு தூய்மை பணியாளர்களாக இருக்கிற எங்களை நீங்கள் குப்பை மாதிரி நடத்துறீங்க அப்படிங்கிறது தான் அங்கே இருக்க மக்களோட ஒரு மிகுந்த வலி மிகுந்த வார்த்தைகளாக இருந்துச்சு.
கடந்த 2024 கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி கடுமையான முறையில் தமிழ்நாடு குறிப்பாக Chennai யில் வந்து மழை பெய்யுது. இது பல்வேறு இடங்களில் ஒரு சில இடங்களில் தண்ணீர் தேங்கக்கூடிய நிலைமை, வெள்ளம் வருவதற்கான ஒரு பாசிபிலிட்டி எல்லாம் நிறைய இடங்கள்ல ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் 2 நாட்கள் பெய்த அந்த தொடர் கனமழையில் தன்னுடைய உயிரையும் பணயம் வச்சு பணியாளர்கள் வந்து அந்த அளவுக்கு துப்புரவு பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க. இரவு பகல் பாராமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பாராட்டுற விதமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக போய் அவருடைய கொளத்தூர் தொகுதியில் துப்புரவு பணியாளர்கள் எல்லாரையும் ஒன்றா பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணார். பக்கத்தில் உட்காந்து அமர்ந்து சாப்பிட்டது, சாப்பாடு பரிமாறினது, இது எல்லாமே செஞ்சீங்க.
அவரே சாப்பாடு பரிமாறினார்.
அதே தூய்மை பணியாளர்கள் தானே இங்கே போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சம்பளம், அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு அடிப்படை விஷயத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதோ நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் பக்கத்தில் உட்காந்து சோறு சாப்பிட்டா மட்டும் எல்லாமே தீர்ந்துருமா?
அதான் ஒரு நாள் ஒரு வேளைக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக வயிற்றுக்கு சோறு போட்டது பெரிய விஷயம் இல்லை, அவங்க வயிற்றுல அடிக்காமல் இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம்.
இன்னைக்கு வயிற்றுல அடிக்கிற வேலையை தானே இந்த அரசு பார்த்துக்கிட்டு இருக்கு.
அதைத்தான் பண்ணுறாங்க.
இன்னைக்கு ஏன் நம்ம வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு ஊடகவியலாளர்களையும் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த விஷயத்தில் அவங்களுடைய நியாயமான கோரிக்கையின் பக்கம் நிற்க வேண்டிய தேவை இருக்குது. இதில் போராட்டத்தை வந்து சீர்குலைக்கிறாங்க, போராட்டத்துக்கு வந்து சில சமூக விரோதிகள் வந்து தூண்டி விட்டுறாங்க அப்படின்ற ஒரு பொத்தம்பொதுவான ஒரு சப்பக்கட்டு கட்டுற விஷயத்தை அரசாங்கம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுல இந்த போராட்டத்தில் அது மாதிரியான ஒரு தோரணி தான். யாரெல்லாம் முன்னெடுத்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்களோ அவங்க ஒடுக்குற வேலையை இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதியாக தான் இப்போ தோழர் வளர்மதி அவர்களை தாக்குனது. உடன் சேர்ந்த இன்னொரு தோழரையும் வந்து தாக்கியிருக்கிறாங்க.
ஆமாம்,
கடுமையான முறையில் காவல்துறை தாக்கியிருக்குங்கிறது அவங்களே வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ வந்து இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு இருக்கு. இதுல வந்து எப்போதுமே வந்து போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது எப்படின்னா சமூக ஆர்வலர்கள் தான் பெரும்பாலும் கொண்டு போவாங்க. ஏன்னா அடுத்த கட்டமாக இதை எப்படி கொண்டு போகணும், இந்த அரசாங்கம் எப்படியெல்லாம் இந்த போராட்டத்தை முடக்குவதற்கான அல்லது மழுங்கடிக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க, எப்படியெல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களை வளைச்சு போடணும்னு பார்ப்பாங்க.
இல்லை இந்த இடத்துல
அந்த அட்வொகேட் பாரதி அவர்களுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம பெரிய அளவில் ஒரு பாராட்டை தெரிவிக்கணும். ஏன்னா அவர் மிகப்பெரிய அளவில் பேரம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து வீடு தர்றேன், பணம் நீ எவ்வளோ வேணா கேட்டு தர்றேன்னு சொல்லி பேரம் பேசக்கூடிய சூழல் இந்த அரசு போய் இறங்கி வந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு அதை விட உங்க தூய்மை பணியாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை விட உங்களுக்கு தனியார் நிறுவனம் பெருசா போச்சா? அந்த ராம்கி நிறுவனம் அப்படி உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டானா? இந்த கேள்விகள் நியாயமா வருமா இல்லையா? அப்போ அரசாங்கத்துல அரசாங்கம் செய்ய வேண்டிய நியாயமான கோரிக்கைகளை செய்யாம தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை நீங்க வந்து முடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, 2026 Chennai மண்டலத்துல திமுக கோட்டை அப்படின்னு சொல்றதுல நீங்க மிகப்பெரிய அளவுல ஓட்டை விழுக போகுது. அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அவங்களுடைய கோரிக்கைகளை செவி மடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்க வேண்டியதான்.
இதில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களே மாணவர்கள், இளைஞர்கள், இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள்.
பெரும்பாலும் சமூக ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள்.
அந்த வகையில் மாணவர்களும் நேற்று நான் போனப்போ களத்தில் இருந்தாங்க.
ம். ஆமாம், ஒரு சில கல்லூரிகளில் வாசலாண்டே போராடி இருக்கிறாங்க.
அப்போது நான் கண்கூடாக பார்த்தது, வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கும் அனுப்பியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதாவது அங்கே போராடிக்கிட்டு இருந்த மாணவர்கள், I think அவங்களோட காஸ்டியூம்ஸ் பார்க்கும்போது சட்டக்கல்லூரி மாணவர்கள்னு நினைக்கிறேன், அவர்களை காவல்துறையினர் டைரெக்டாக மிரட்டுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் என்னம்மா, நீங்களும் போராட போகிறீங்களா, உங்கள் மேலே எஃப்ஐஆர் வரும், உங்கள் மேலே கேஸ் வரும், ஒழுங்காக இப்போ கிளம்புறதுனா இப்போ கிளம்பிருங்க, இல்லாட்டி நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய வரும்னு அப்படியே ஓப்பனாக இது பண்ணுறாங்க, அச்சுறுத்துறாங்க.
ம். வழக்கு பதிவு செய்வோம். ம்.
இதை கேட்டுட்டு சிலர் விலகியும் போனாங்க. அதுக்கு அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, அதான் அவங்க அவங்களோட இதை யோசிச்சும் ஆகணும்.
ஏன்னா இல்லை, ஏன்னா இன்னொரு பக்கம் சட்டக்கல்லூரி மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு பார் கவுன்சிலில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நம்ம வந்து பார் கவுன்சிலில் இன்னைக்கு வந்து அப்ளை பண்ணி அது மூலமாக பார் கவுன்சில் அட்வொகேட்டாக மாறணும் அப்படின்னா எந்த வழக்குகளும் அவங்க ஒரு கிளீன் ஷீட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் அந்த அடிப்படையில் தான் அவங்க வந்து பின்வாங்கியிருக்கலாம்.
அதுலேயும் இருக்குது. ஜட்ஜஸ் ஆகும்போதும் அதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க, ஏற்கனவே கேஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஆமாம், சில சில விஷயங்களை வந்து அந்த ஏன்னா அரசுடைய இயந்திரம் இப்படி தானே செயல்படும். குறிப்பாக சட்டக்கல்லூரி மாணவர்களை ஒடுக்குவதற்கான முதல் பிரயோகமாக வழக்கு பதிவு செய்வோம், இல்லை குண்டாஸ் போடுவோம். அடுத்த கட்டமாக போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சு உங்களுக்கு நீங்கள் அடுத்த பார் கவுன்சிலேயே வந்து உள்ளே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவோம் இப்படின்றது தோரணை தான் நேற்று நடந்த சம்பவம். நீங்கள் அனுப்பின வீடியோவிலையும் அதை நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியும்.
இப்போ வந்திருக்கிற ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, இப்போ கிடைச்சிருக்கு.
ம் ம்
அதாவது நேற்று arrest பண்ணிட்டு போனாங்க இல்லையா, arrest பண்ணிட்டு போனவங்களை எங்கெங்கே வச்சிருக்கிறாங்க, அவங்களோட நிலைமைகள் என்ன அப்படிங்கிறது பெருசாக தெரியாமல் இருந்துச்சு.
ம் தெரியல.
அது பற்றின ஒரு தகவல் தான் இது. அதாவது கைது செய்யப்பட்டவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து ஒவ்வொரு இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் நேற்று கிட்டத்தட்ட ஒரு பேப்பரில் வந்த செய்தியின்படி சுமார் ஒரு 600 பேருக்கு மேலே 800 பேர்கிட்ட arrest பண்ணியிருக்கிறாங்க.
800 பேருன்னு போட்டிருந்த சில. ம்
இப்போ இதில் பார்க்கும் பொழுது கிடைச்ச தகவலின் அடிப்படையில் கீழ்கட்டளை விஜயலட்சுமி மஹால் அங்கே வச்சிருக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக தெரிய வரல. நந்தம்பாக்கம் ஜீவஜோதி மஹாலில் ஒரு சுமார் ஒரு 40 பேர் இருக்கிறாங்க. ஆதம்பாக்கம் சரோஜினி மஹாலில் அங்கேயும் எக்ஸாக்டாக கவுண்ட் தெரிய வரல. சைதாப்பேட்டை முத்தமிழறிஞர் கலைஞர் மஹாலில் கொஞ்சம் பேர் வச்சிருக்கிறாங்க. வேளச்சேரி ஃபீனிக்ஸ் அம்மா திருமண மண்டபம் அங்கே வந்து சுமார் ஒரு 138 பேர் பக்கம் வச்சிருக்கிறாங்க. வேளச்சேரி சமுதாய நலக்கூடம், மடுவாங்கரை சமுதாய நலக்கூடம் அங்கே வந்து ஒரு 84 பேர் பக்கம். பரங்கிமலை சமுதாய நலம் கூடம் அங்கேயும் சில பேரை வச்சிருக்கிறாங்க. இதில் சில இடங்கள்ல மட்டும்தான் கவுண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கு, மற்ற இடங்கள்ல கவுண்ட்ஸ் எக்ஸாக்டாக தெரியல. ஸோ பிரித்து இங்கெங்கில் தற்போது கிடைச்ச தகவல் அடிப்படையில் இங்கெல்லாம் தங்க வைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இதில் முக்கியமாக இதெல்லாம் எதுக்காக இந்த செய்திகள் அவர்கள் தரப்புல இருந்து வைக்கப்படுறது தான். எதுக்காகனா மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், எங்களுடைய போராட்டத்துக்கு மக்களோட ஆதரவு வேணும், உங்களுக்காக தானே நாங்கள் வேலை பார்க்குறோம், உங்களுக்காக வேலை பார்த்து எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் கேட்டால் எங்களோட கோரிக்கைகளை முன் வச்சா அரசு இப்படி பண்ணுதுன்னா அப்போ எங்களோட வாழ்க்கைக்காக உங்களுக்காக வேலை செஞ்ச எங்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும்ல அப்படின்ற ஒரு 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 அவங்களோட மனப்பான்மையோட அந்த குரலை வைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில தான் இங்கெல்லாம் அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க இளைஞர்களே, இந்த மாதிரி சமூக ஆர்வலர்களே, மக்களை எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையோடும் இந்த தகவலை பகிர்ந்துருக்கிறாங்க. இப்போ நிலைமை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதில் நிறைய விஷயங்கள் வந்து இப்போ அடுத்தடுத்து வெளில வந்துட்டு இருக்கு. அதில் தாக்கப்பட்டவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்படி தாக்கப்பட்டவர்கள் சொல்ற விஷயங்கள் என்ன, எங்களை எப்படி அடிச்சாங்க, அவங்க முக்கியம். அப்படி இருக்கிற ஒரு அம்மா வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க முதல்ல சொல்றது அவங்க அந்த பாரதி இருக்கார் இல்லையா, வழக்கறிஞர் பாரதி, அவரை தான் சொல்றாங்க. அவங்க இந்த உரிமை உழைப்போர் உரிமை இயக்கம் அப்படின்ற அந்த இதனுடைய ஹெட்டாகவும் இருக்கிறாரு.
உரிமை
அவரு தான் சொன்னது போல இந்த களத்திலையும் கூட நிற்கிறாரு. அவருக்கு ஆதரவா இருக்கிற அந்த அம்மா சொல்றது, நான் அந்த வீடியோவும் பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் இந்த மாதிரி எங்களை போட்டு அடிச்சாங்க, பூட்ஸ் காலால் மிதிச்சாங்க, ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சாங்க, எங்கள் அண்ணனை வந்து போட்டு அடிச்சிருக்கிறாங்க, இது அப்போ அவர் எங்கே இருக்கிறாரு என்ன பண்ணுறாரு ஒன்றுமே தெரியல, அவருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்களாம் தீக்குளிப்போம் அப்படின்னு அந்த அம்மா ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு தங்களோட கோரிக்கைகளுக்கு ஒரு குரலாக இருந்தவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் இப்படி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை அரசு கையாண்டிருக்கிறதுன்றது தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அரசாங்கம் ஒரு தப்பு பண்ணிருச்சு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இதை வேற வேற வகையில் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் இப்படி பண்ணது மிகப்பெரிய தவறாக தான் பார்க்கப்படுது. இதனுடைய பின்விளைவுகள் இன்னும் எந்த அளவுக்கு தொடரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அவங்களோட ஒரே ஒரு விஷயம், சுதந்திர தினம் வரப்போகுது, ரோடு கிளீனாக இருக்கணும். அந்த சுதந்திர தினம் டைமில் போராட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடாது, அதுவும் தலைநகரத்திலேயே கொடியேற்றணும்.
ரிப்பன் பில்டிங்கில் கொடியேற்றணும்.
அதனால அந்த போராட்ட கோஷங்களுக்கு மத்தியில் எப்படி கொடியேற்றுறது, எப்படி தேசிய கீதம் பாடுறது, எப்படி தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது. ஸோ அதனால தான் இந்த துரித நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. இதில் மோரோவர் வந்து அந்த தேன்மொழி அப்படிங்கிறவங்க தான் பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணி அந்த வழக்கில் கோர்ட்டு சொன்ன அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த ஆக்ஷனும் எடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அவங்க தேன்மொழி சொல்கிற விஷயம் என்ன, பாதசாரிகளுக்கு அவங்களோட மனுவில் பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுது, அங்கே போகிற வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுது, அதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, அதனால வந்து அவர்கள் வந்து அந்த அந்த இடத்துல ரோட்டோரத்தில் இருக்க பிளாட்ஃபாரத்தில் போராடுவதற்குன்றது அது போராடுற இடம் கிடையாது, அங்கே போராடக்கூடாது. ஸோ அதனால அவங்கள அங்கேருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற பாயிண்டோட தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதன் பின்னாடியும் பெரிய சந்தேகங்களை அங்கே போராட்ட களத்தில் இருக்கிறவங்க முன்வைக்கிறாங்க. இது திமுகவினரால் தூண்டப்பட்டு அவங்களோட தூண்டுதலின் பேரில் ஒரு ஆளை வச்சு போடப்பட்டது தான், மற்றபடி இதில் பொதுநலம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. நாங்கள் யாருக்குங்க இடையூறு பண்ணோம், பேரிகேட்ஸ் போட்டிருக்கு, பேரிகேட்ஸ்க்கு இந்த பக்கம் பிளாட்ஃபாரத்தில் தான் உட்காந்துருக்கோம், மக்களே யாரும் அதை பெருசாக இது பண்ணலை, மக்கள் எங்களுக்கான ஆதரவான மனநிலையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்கு இது பண்ண போகிறோம்? நேற்று அவங்க வளர்மதி சொன்ன ஒரு விஷயம் தான், அதாவது நாங்கள் தான் இந்த இடத்துல இஷ்யூ பண்ணுறோன்ற மாதிரியான ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சு எங்களை எங்கள் மேலே இந்த மாதிரி அடக்குமுறைகளை பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை இவங்களே உருவாக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. வளர்மதியாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மற்றவர்களாக இருக்கட்டும், இந்த விஷயத்தையும் முன் வச்சிருக்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் போய் பேசியிருக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் போய் பேசியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்கணும், குரல் கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அரசு என்ன பண்ணுது, கடைசியில் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிற அரசு, chennai மாநகராட்சி மேயர், அந்த துறை சார்ந்த அமைச்சர் KN Nehru, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தொழிற்சங்க அமைப்புகள் தான் இந்த இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தொழிற்சங்க அமைப்புகள் தான் ஏஐடிசியும் சிஐடியும். இதில் வந்து சமீபத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்க, கியூபா நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அதில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். இதில் வந்து தன்னை வந்து பாதி கம்யூனிஸ்டாக அவர் பிரகடனப்படுத்துறார். நான் வந்து ஒரு பாதி கம்யூனிஸ்ட். ஸ்டாலின்கிற பெயரை ஏற்கனவே பழைய ஃபிளாஷ்பேக் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். ஸ்டாலின் என்கிற பெயரே வந்து கலைஞர் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஸ்டாலினுடைய பெயரை நினைவில் வச்சுட்டு தான் எனக்கு அந்த பெயரை வச்சாரு அப்படின்னு சொல்லிலாம் பல இடங்கள்ல மாறு தட்டி பேசிகிட்டு இருக்காரு.
கம்யூனிஸ்டுகளின் கோரிக்கையை நான் என்றும் புறந்தள்ளியது கிடையாது.
புறந்தள்ளியதில்லை அப்படின்றார். இன்னைக்கு நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துறதே இந்த கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்டுகள் குறிப்பாக அவங்களுடைய தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுடைய அரசுக்கு இன்னைக்கு சிங்கார chennai தம்பட்டை அடிக்கிறீங்கல்ல, திராவிட மாடல், திராவிட மாடல் 2.0 அல்லது chennai சிங்கார chennai அடுத்த வெர்ஷனுக்கு மாறப்போகுது, அடுத்த டெவலப்மெண்ட்லாம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாறு தட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள். இந்த தூய்மை பணியாளர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றாம நீங்க 13 நாட்களாக அவங்களை அலக்கழிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தீர்வு கொடுக்காம அவங்களை விரட்டி அடிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு கூட தெரியல. இது எல்லாமே வந்து நாளைக்கு உங்களுடைய chennai யில குறிப்பாக 16 இடங்கள்ல 16 தொகுதிகளில் திமுக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த 16 தொகுதிகள்லையும் நாளைக்கு எழுதி வச்சுக்கிட்டு நீங்க வந்து தேர்தலை சந்திப்பீங்க. பல இடங்கள்ல உங்களுக்கு எதிர்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதுல இந்த போராட்டத்தினுடைய ஒரு விஷயம் மட்டுமே நமக்கு வந்து தெளிவாக உணர்த்துது. அந்த வகையில் இந்த போராட்டத்தில் காவல்துறையோட அணுகுமுறையாக இருக்கட்டும், அரசினுடைய இந்த முன்னெடுப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப மோசமாக கையாண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நம்ம சொல்ல.
இதில் அரசு தரப்பில் இருக்கிற விஷயங்களையும் பார்க்கணும். இப்போ அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அந்த அறிக்கையில் இந்த இஷ்யூ பற்றின அரசினுடைய நடவடிக்கை என்னவா இருக்குது, மாநகராட்சியினுடைய நடவடிக்கை என்னவா இருந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் மூன்றாவது பக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் இது நாள் வரைக்கும் சுய உதவி குழுக்கள் மூலமாகவே பணியில் ஈடுபடுத்தப்பட்ட தற்காலிக தூய்மை பணியாளர்கள் தற்போது தனியார் நிறுவனத்தில் தொழிலாளர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பணியாளர்களாக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எனவே இந்த புதிய முறையின் கீழ் இதுவரை கிடைக்காத பணி பாதுகாப்பும் பல சலுகைகளும் இந்த பணியாளர்களுக்கு கிடைத்திட வழி ஏற்பட்டுள்ளது அப்படின்னு போட்டு என்னென்ன சலுகைகள், வருங்கால PF, ESI, bonus, பண்டிகை கால சிறப்பு உதவிகள், திருமண உதவித்தொகை மற்றும் கல்வி உயர்கல்வி உதவித்தொகைகள், இன்சூரன்ஸ் திட்டத்தில் விபத்து, மரணம், இயற்கை மரணம் உள்ளிட்டவற்றுக்கு நிவாரண இழப்பீடு நிதி, இதெல்லாமே, ஆண்டுதோறும் முழு உடல் பரிசோதனை, அப்புறம் தொழிலாளர் நல நிதியாக வந்து திருமண உதவித்தொகை 20,000, கல்வி உதவித்தொகை 12,000 வரைக்கும், மரண நிகழ்வுக்கான நிதி உதவி, புத்தகத்திற்கான நிதி உதவி, கணினி பயிற்சி அதுக்கான நிதி, விடுப்பு மற்றும் விடுமுறை நாட்களில் என்னென்ன மாதிரியான தற்செயல் விடுப்பு, ETA விடுப்பு, அப்புறம் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் என்னென்ன இப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இதை வச்சு இதை காரணமாக வச்சு இதெல்லாம் ஹைலைட் பண்ணி கொஷின் கேட்டால் போராடுறவங்க மத்தியில் நேற்று சொன்னது இதெல்லாமே ஆஸ் அ கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி யூஸ்வலாகவே பேசிக்காகவே கொடுக்க வேண்டிய விஷயங்கள் தான்.
பிஎஃப்எஸ்லாம் ஆல்ரெடி யூஸ்வலாக உள்ளது தானே. இதில் என்னதான் புதுசாக அவங்க கொண்டு வர போகிறாங்க?
இதையெல்லாம் இதெல்லாம் புதுசாக
16,000 ரூபா சேலரி கொடுக்குறீங்க அப்படின்னா இஎஸ்பிஎஃப் போல் மிஞ்சி மிஞ்சி போனால் 14,000 ரூபா 13,000 ரூபா சம்பளம் வரும் கைக்கு.
அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க
அதை வச்சு அவங்களால என்ன பண்ணுவாங்க? 21,000 ரூபா சம்பளம் இங்கே இருக்குது, 15,000 ரூபா 14,000.
இவங்க? இதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதுக்கு மெயினாக ஆதாரமாக இருக்கிற அந்த சம்பளத்தை எவ்வளோ கொடுக்குறீங்க, அதை குறைச்சில கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு இடம் வரும்போது அப்புறம் நீங்கள் இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனன்றது தானே அவங்களோட கோரிக்கை. ஒரு அம்மாட்ட நான் கேட்டேன், ஏம்மா உங்களுக்கு இப்போ 23,000 ரூபா கொடுக்குறாங்களாமா? ஆ ஆமாப்பா அப்படின்னு. ஏம்மா இப்போ 16 ரூபாய், இப்போ இந்த இவங்க சொல்கிறபடி பார்த்தா 16,000 ரூபாய் கிடைக்குங்களா? ஆ ஆமாப்பா அவ்வளோ கிடைக்கும். அதை வச்சுட்டு நாங்கள் என்னப்பா பண்ணுறது? எங்களுக்கு இவங்க ஏற்றி கூட கொடுக்க வேணாம்ப்பா, எங்களுக்கு அந்த 23,000 கொடுத்தா கூட பரவாயில்லையே, நாங்கள் கேட்கறது எங்களோட பணி நிரந்தரம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, தற்காலிக பணியாளர்களாக இருக்கிற இவங்க எங்களுக்கு பணியை நிரந்தரம் பண்ணுங்க, எங்களை பெர்மனெண்ட் எம்ப்ளாயி ஆக்குங்க அப்படின்றது தான் அவங்க கேட்குறாங்க. பெர்மனெண்ட் ஒர்க்கர்ஸ் ஆக்குங்க அப்படின்னு. இதை தான் வாக்குறுதியாகவும் கொடுத்துருந்தாங்க தேர்தல் வாக்குறுதியில். பட் அதெல்லாம் பண்ணலை, அப்படியே தனியாருக்கு மாற்றிட்டு இப்போ இவங்க தனியாருக்கு அவன் எப்படி கன்சிடர் பண்ணுவான்? இவங்களை புதுசாக சேர்க்குற மாதிரி தான் சேர்ப்பான். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் 10 வருஷம் 10-15 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கே போச்சு? அதை கணக்கிலே எடுத்துக்க மாட்டேன், திரும்ப உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸாக வரவங்களுக்கான சம்பளம் எப்படியோ அதே மாதிரி தான் கொடுப்பேன்னா அப்புறம் அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? ஸோ இதுதான் மெயின் பிரச்சனையாக இருக்குது.
நிச்சயமா. ஏன்னா அந்த கோரிக்கை அப்படின்றது எப்போவுமே வந்து அது ஒரு விதமான ஒரு டீ ப்ரொமோஷன் அப்படின்னு பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் வரும்பொழுது அடுத்த பொசிஷனுக்கு போவோம், ப்ளஸ் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க ஒரு நிறுவனத்தில், காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, 15-20 வருஷமாக வேலை பார்த்துருக்குறாங்க, அவங்களுடைய பணி நிரந்தரத்துக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்கல, கூடுதலாக அவங்களுடைய சம்பளத்தையும் குறைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் நீ இதில் வேலை பார்த்தா பாரு, பார்க்கலனா போ அப்படின்ற ஒரு தோரணையில தானே இந்த விஷயத்தை அணுகிற மாதிரி இருக்குது. ஏன்னா தற்காலிக பணியாளர்கள் அவங்கள வந்து நீங்கள் பர்மனெண்ட் ஆக்காத வரைக்கும் அவங்க வந்து அரசுடைய கண்ட்ரோலில் வரமாட்டாங்க, அரசு பணியாளர்களுடைய அந்த பட்டியலின் கீழே வரமாட்டாங்க. அதனால அவங்க ஈஸியாக அவங்கள வெளியில் தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு தோரணையில் இந்த முயற்சியை வந்து அரசாங்கம் எடுத்திருக்கு. இது நிச்சயமாக ஒரு தனியார் நிறுவனத்திற்கு தாரை வாக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை, குறிப்பாக கூலிக்கு வேலை செய்கிற அந்த தூய்மை பணியாளர்களை நீ வயிற்றில் அடிக்கிறாங்க. இது நிச்சயமாக வரக்கூடிய 2026 கண்டிப்பாக வந்து இந்த அரசு வந்து பதில் சொல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு ஒரு படி மேல இங்க பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இப்படி எல்லா கட்சிகளையும் இந்த போராட்டத்தில் அரசியல் செய்ய வைக்கும் அளவிற்கு உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கு அப்படின்றதுல தான் இதுல வெட்ட வெளிச்சமாக காட்டுது.
அதுதான் இந்த நிறைவோட இப்போ ஒரு திருக்குறளோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். வள்ளுவர் சொன்ன ஒரு விஷயம், அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு ஆட்சியாளன் கொடுங்கோல் ஆட்சி புரிந்தால் அதனால் மக்கள் படும் துன்பம் அவர்களை அழ வைக்கும், அந்த கண்ணீர் அவன் செல்வத்தை அழிக்கும் படை போலாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த குறளினுடைய அர்த்தம், இந்த குறள் வந்து எப்பவுமே வள்ளுவர் சொன்னது முக்காலத்திற்கும் பொருந்தி போகும் வகையில் சொல்லியிருக்கிறார் அப்படின்றது தான். அதன்படி இவர்கள் செய்கிற இந்த விஷயம் நாளைக்கு இவர்களுடைய செல்வத்தையாக இருக்கட்டும், பதவிகளையாக இருக்கட்டும், இதெல்லாம் அழிக்கும் படையாக இருக்கும் அப்படின்றதான் இந்த குறளினுடைய சாராம்சம். பார்க்கலாம் பொறுத்திருந்து. மீண்டும் அடுத்த முக்கியமான ஒரு நிகழ்வோடு அது சார்ந்த பல்வேறு தகவல்களோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.